ஆன்மீகத்துக்கு வர முன்னாடி அரசியல்ல இருந்தாரு கண்ணதாசன். அவர் வந்து மயிலாப்பூர்ல மாங்கொல்லைங்கிற ஊர்ல வந்து காங்கிரஸுக்காக தன்னுடைய பிரச்சார கூட்டத்துல போய் சொல்றாரு, மக்களே நீங்கள்லாம் வந்து நம்மளுடைய காங்கிரஸ் சின்னமான காளை மாட்டுக்கு வாக்களியுங்கள். காளை மாட்டுக்கு வாக்களிச்சா நம்மளுடைய குடும்பம் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட கலைஞர் கருணாநிதி வந்து அடுத்த நாள் சொல்றாரு, என்னுடைய நண்பன் தான் கண்ணதாசன், அவர் சொல்றாரு காளை மாட்டுக்கு வாக்களிச்சுன்னா நம்மளுடைய குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும், தேசம் நல்லா இருக்கும் சொன்னாரு. ஆனா காளை மாடு கன்று போடாது, அதனால யாருமே காளை மாட்டுக்கு வாக்களிக்காதீர்கள் என்று சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட கண்ணதாசன் வந்து அடுத்த நாள் என்ன பண்றாரு, தென்றல் அப்படிங்கிற பத்திரிகையில என்னுடைய நண்பன் வந்து காளை மாட்டுக்கு யாரும் வாக்களிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாரு, ஆனா அப்படி கிடையாது, காளை மாடு இல்லைன்னா மாடு எப்பவுமே கன்று போடாது, அதனால எல்லாருமே காளை மாட்டுக்கே வாக்களித்து நாட்டுக்கு நல்லது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதுல இருந்து கண்ணதாசனுடைய வாக்சாதுரியம் எப்படி, அதானது அவரை விரோதியா பாவிக்காம நல்லபடியா சொல்லி ஒரே மாதிரி அவரை ஃப்ரெண்ட்ஷிப்பும் கலையாம தன்னுடைய வாக்சாதுரியத்தால ஜெயிச்சாரு கண்ணதாசன்.